வீட்டுக்கு வீடு solar மின்சாரத்தை கொடுப்பதை S P C solar நிறுவனம் முதன்மை நோக்கமாக கொண்டு செயல்படுகின்றது. அந்த வகையில லூமினோஸ் நிறுவனத்தினர் அனைத்து வகையான solar panel batteries வந்து தயாரிக்கிறாங்க. தயாரிக்கிறது மட்டுமல்ல, அவங்க அதற்குள்ள சேவைகளையும் வழங்குகின்றாங்க. அந்த சேவை குறித்து தான் பேச இருக்கின்றோம். நம்மளுடன் இது குறித்து பேசுவதற்காக இணைந்திருக்கின்றார் லூமினோஸ் solar வணிக மேலாளர் வடிவேல் கிருஷ்ணன். வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த லூமினோஸ் solar பல்வேறு solar சூரிய மின்னாற்றலுக்கு உள்ள பேனல் உபகரணங்களை தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதுல கொடுக்கக்கூடிய சேவை அப்படின்னா எதை பிரதானமாக சொல்லலாம்?
சேவைன்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் ஃபர்ஸ்ட்.
ம்
அந்த சர்வீஸ் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எனிவேர் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எல்லாமே ஆன் சைட் சப்போர்ட் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓஹோ,
அந்த டோல் ஃப்ரீ நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு triple nine double nine double three zero three நைனுக்கு நீங்க டயல் பண்ணீங்கன்னா போதும். அது இன்வெர்டரா பேனல்ஸா நீங்க கேட்குற கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கோடு ஒன்று வரும். அந்த கோடை நீங்க எப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணாங்க மட்டுமே அந்த கோடை நீங்க ஷேர் பண்ணா மட்டும் போதும். அது வரைக்கும் உங்களுக்கு அந்த கால் வந்து ஓப்பன்லேயே இருக்கும்.
இது வந்து ஃப்ரீ தான் இந்தியா ஃபுல்லா.
இது எல்லாமே ஃப்ரீ தான் சார்.
இப்ப இதுல ஃபோன் பண்ணத உடனே டோல் ஃப்ரீ நம்பர்ல ஃபோன் பண்ண உடனே எவ்வளவு நேரத்துல எந்த முகவரிக்கு வந்து நீங்க எப்படி சர்வீஸ் பண்ணுவீங்க?
ஆக்சுவலா லூமினஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சீரியல் நம்பரை பேக் பண்ணி உங்களுக்கு இ வாரண்டி பண்ணிருப்பாங்க. எல்லா இன்வெர்டருமே இ வாரண்டி பண்ணதால உங்களுக்கு அந்த மொபைல் நம்பர் மட்டும் இருந்தா போதும். ஒரு கஸ்டமருடைய மொபைல் நம்பர் இருந்தாலே அது இ வாரண்டியை நம்ம எடுத்துக்குவோம். நீங்க கம்ப்ளைண்ட் லாகின் பண்ணதும் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள உங்க இடத்துக்கு நம்ம டெக்னீஷியன் வந்துருவாங்க.
ஓ
வந்துட்டு என்ன ப்ராப்ளம் பார்த்துட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை ரீப்ளேஸ் பண்ணா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ அதற்கு ஏதாவது சார்ஜஸ் இருக்கா?
இல்ல உங்களுக்கு வந்து நார்மல் நார்மல் இன்வெர்டர் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. பட் ஆன் கிரிட் இன்வெர்டர்னா பத்து வருஷம் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. பேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் வரைக்கும் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். அந்த வாரண்டி பீரியட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். வாரண்டி முடிஞ்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்டு காஸ்ட்னா போர்டு காஸ்ட் மட்டும் உங்களுக்கு வந்து சர்வீசபிள் பண்ணுவோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து எனி டைம் வந்து லூமினஸ் பண்ணிட்டு லூமினஸ் டெக்னீஷியன் தான் சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க.
அந்தந்த மாவட்டத்துல உள்ள விநியோகஸ்தர்கள் மூலமாக இந்த தொழில்நுட்பர்கள் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்களா, இல்ல லூமினோஸ்க்குன்னு தனி எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்களா?
இது டைரக்ட் லூமினஸ் எம்ப்ளாய் அந்தந்த ஏரியாவுக்குன்னு தனியா வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர் இருக்கு. அந்த நியரஸ்ட் சர்வீஸ் சென்டர்ல இருந்து உங்களுக்கு அந்த கால் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க.
இப்ப தமிழ்நாட்டுல மையப்பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளியை உதாரணமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளியில சேவை மையம் லூமினாஸ் எங்க அமைந்திருக்கு?
இப்ப திருச்சிராப்பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உறையூர் பக்கத்துல உங்களுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்கு. அங்க வந்து உங்களுக்கு டெக்னீஷியன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஏரியா மேனேஜர்ஸ் எல்லாமே அங்கே இருப்பாங்க. இப்போ திருச்சி டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே அவங்க வந்து கால் லாகின் எல்லாமே பார்த்துக்குவாங்க சார்.
இப்ப டோல் ஃப்ரீ நம்பர் மட்டும் இல்லாம வேற எதுவும் வசதி இருக்குங்களா?
இல்லை, இப்போ அட்வான்ஸ்டா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ல இருந்து லாகின் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven zero four two double three three nine அந்த த்ரீ நைனுக்கு வந்து நீங்க வந்து லாகின் பண்ணீங்கன்னா உங்க மெசேஜ் போய் போட்டீங்கன்னா இன்வெர்டரா பேனல்ஸா அப்படின்னு வரும். நீங்க இன்வெர்டர் ப்ராப்ளம் இன்வெர்டர் கிளிக் பண்ணிட்டு நீங்க அது ரிலேட்டடா இன்வெர்டரோட சீரியல் நம்பர் அது கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கம்ப்ளைண்ட் லாகின் ஆயிடும். நம்ம வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கால் எப்படி லாகின் பண்ணணும்னு சொல்லிட்டு யூடியூப்பும் இருக்கு. பிளஸ் எம்பார்ட்னு ஒரு ஆப் இருக்கு, அதுலயே போயிட்டு நம்ம எல்லாமே பார்க்கலாம்.
பொதுவாக நம்ம ஒரு தலைமுறைக்கான முதலீட்டை செய்கின்றோம். ஒரு தடவை செய்யக்கூடிய இந்த முதலீட்டுனால ஒவ்வொரு மாதமும் உங்களோட மின் கட்டணத்தை இந்த சூரிய ஒளி மின்சாரத்தினால நம்ம பெற முடியும். அப்ப நிறைய நிறுவனங்கள் அந்த சேவை குறைபாடுல மிகப்பெரிய கவனக்குறைவு ஏற்படுது. அதனாலதான் S P C solar நிறுவனம் இதுல ரொம்ப முக்கியமா கவனப்படுத்துறோம். ஏன்னா ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் ஒரு விஷன், ஒரு மிஷன் இருக்கும், ஒரு நோக்கம், குறிக்கோள் இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில போட்டி போட்டு கொண்டு பல்வேறு solar நிறுவனங்கள் பல்வேறு அதிவேக சேவைகளை கொடுக்கறதுல முனைப்பாக இருக்கின்றாங்க. சேவையுடன் கூடிய உத்தரவாதத்தை லூமினோஸ் solar நிறுவனம் வழங்குவதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள S P C solar Trichy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. லூமினோஸ் solar சேவை குறித்து எடுத்துரைத்த லூமினோஸ் solar வணிக மேலாளர் வடிவேல் கிருஷ்ணனுடன் விஜயகுமார்.